ஸ்ரீ நீலவாணின்றது அம்பாளுடைய பெயர். லக்ஷ்மியும் துர்கையும் சரஸ்வதியும் இவை அனைத்தும் உள்ளடக்கிய தெய்வம் ஸ்ரீ நீலவாணி. செல்வ முருகர், முருகர் பணப்பை ஏந்திய முருகர். உலகத்துல பணமூட்டை ஏந்திய முருகர் நமது ஆலயத்தில் அமர்ந்திருக்கார்.
இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான அன்னதானத்தை நான் பார்த்தது இல்லைங்க.
பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் யாருன்னா நம்மளுடைய Rajakuberar.
இந்த குபேரர் வந்து இங்கிருந்து திருப்பதியை பார்த்த மாதிரி தான் பிளேஸ் பண்ணியிருக்காங்க.
உடல் ஆரோக்கியத்திற்கு ஈசன் அதிபதியாக அமர்ந்திருக்கார். செல்வ செழிப்புக்கு Rajakuberar காட்சி தரார்.
குபேரரும் சிவபெருமானும் ஒரே இடத்துல இருப்பாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்தது ஆக்சுவலா.
ஸோ அனைவரும் இத்திருத்தலத்தில் பயன்பெற்று சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சந்தோஷம்.
ஸோ வணக்கம் மக்களே, நான் Explore Thamizha. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும். ஸோ மேட்ரு என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து on the way directly to Kanchipuram போயிட்டு இருக்கோம். எதுக்குன்னா சும்மா ஒரு போர் அடிச்சது சண்டே அதுவுமா சும்மா ஒரு பாசிட்டிவாக எங்கேயாவது வெளில போகலாம் அப்படின்னும் போது தான் சரி காஞ்சிபுரம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அத்திவரதர் கோயில் முதல்ல போகலாம். போய் அத்திவரதரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து காஞ்சிபுரம்ல இன்னொரு ஒரு கோயில் இப்போ ஆக்சுவலாக ஃபேமஸ் குபேரர் கோயில். என்ன குபேரர் அவர்? Rajakuberar Temple. குபேரன்றது பணம் கொட் அந்த மாதிரி ஒரு கோயில் அது. ஸோ அங்கே போய் வேண்டிட்டா எல்லாமே நல்ல விஷயமா நடக்கும்னாங்க. ஸோ அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே போகலாம் வாங்க. அப்படியே வந்து மெயினாக வந்து இன்னைக்கு காஞ்சிபுரம் இட்லியும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ட் ஒன் மோர் திங், நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் சரி எனக்கு சில கோயில் வீடியோஸ்லேயும் சரி கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் கோயில் வீடியோலாம் போடுறீங்க, அப்படியே நான்வெஜ் சாப்பிட்றதெல்லாம் வேறு போடுறீங்களே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு கோயில் போகிறதும் நான்வெஜ் சாப்பிட்றதும் வந்து அது ரெண்டுத்துல சம்மந்தம் இல்லைன்னு எனக்கு தோணுது. கோயில் போகிறது வந்து நம்மளோட மன திருப்திக்காக, நம்மளோட வேண்டுதல் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்க கோயிலுக்கு போகிறாங்க. நான்வெஜ் சாப்பிட்றது ஃபுட்டுன்றது ஒரு தனிப்பட்ட மனிதனோட கருத்துன்றதை நான் சொல்லுவேன், அவனோட இஷ்டம் அது. இப்போ நான்வெஜ் சாப்பிட்டுட்டே கோயிலுக்குள்ளே போகிறது அது குற்றம், அது அது தப்பு. அண்டு சில பேர் எங்கள் வீட்லேயே சொல்லுவாங்க, நீ காலைல நான்வெஜ் சாப்பிட்டா கோயிலுக்கு போகாத அப்படின்றவாங்க. அதையும் நான் ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். ஆனால் இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், கோயிலுக்கு போயிட்டோம், முடிச்சாச்சு, நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது வேண்டிக்கிறோம், மனசார வேண்டி முடிச்சக்கப்புறமா அண்டு வெளில வரும்போது நான் நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன், அது என்னமோ எனக்கு தப்பாக நான் ஃபீல் பட்டதில்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க.
ஓம் ஸ்ரீ ராஜகுபேர சித்தர் பீடம் நமது ஆலயத்துடைய மிக சிறப்பு. நமது ஆலயத்தில் அகத்தியர், சப்த ரிஷிகளில் ஒருவரான அகத்தியருக்கு பூஜை பண்ண பிறகுதான் கோவில் நடையே திறப்பாங்க. ஸோ அடுத்ததாக உச்சிஷ்ட கணபதி அம்பாலை ஏந்தி அமர்ந்திருக்கார். ஸ்ரீ நீலவாணின்றது அம்பாளுடைய பெயர். லக்ஷ்மியும் துர்கையும் சரஸ்வதியும் இவை அனைத்தும் உள்ளடக்கிய தெய்வம் ஸ்ரீ நீலவாணி. காரிய சக்திக்கான அதிபதியாக அமர்ந்திருக்கும் உச்சிஷ்ட கணபதி வழிபாடானது மிக சிறப்பு.
செல்வ முருகர், முருகர் பணப்பை ஏந்திய முருகர், உலகத்துல பணமூட்டை ஏந்திய முருகர் நமது ஆலயத்தில் அமர்ந்திருக்கார். அவருக்கு பிரிஞ்சலையில் உங்களுடைய வேண்டுதலை எழுதி அவருடைய பிரார்த்தனை பெட்டியில போடும்போது நமக்கான காரியங்களானது சீக்கிரம் கைகூடும் என்பது சர்வ நிச்சயம். அடுத்ததாக நமது ஆலயத்தில் சிவபெருமானும் ராஜகுபேரன் இரண்டு பேரும் ஒரே இடத்தில் அமர்ந்திருக்காங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு ஈசன் அதிபதியாக அமர்ந்திருக்கார். செல்வ செழிப்புக்கு ராஜகுபேரர் காட்சி தரார். அபயமுத்திரையுடன் அக்ஷய பாத்திரை ஏந்திருக்கார் நம்மளுடைய குபேரர். ஆறடி அம்ச நாயகனாக சுக்கிர நிலையில் திருப்பதியை நோக்கி காட்சி தரார். பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் யாருன்னா நம்மளுடைய ராஜகுபேரர். சோ உங்களுடைய வாழ்க்கையில் கடன் சுமை தீர்ந்து வியாபாரத்தில் வெற்றி பெற்று தொழிலில் சிறக்க நமது ஆலயத்தில் நடைபெறும் பௌர்ணமி தின விழாவில் பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய நாள் மிக சிறப்பு, வியாழக்கிழமை விசேஷம், பௌர்ணமி. அதே போல செவ்வாய் ஓரை உகந்தது. நமது ஆலயத்துல ஒவ்வொரு செவ்வாய் ஓரை மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் நமது ஆலயத்தில் முருகருக்கும் குபேரருக்கும் ஒரே நேரத்தில் அபிஷேகமானது நடைபெறும். கடன்கள் தீர்ந்து வியாபாரத்தில் வெற்றியடைய செவ்வாய் ஓரையில் குபேரர் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. ஸோ அனைவரும் இத்திருத்தலத்தில் பயன்பெற்று சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சந்தோஷம்.
இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான அன்னதானத்தை நான் பார்த்தது இல்லைங்க. இங்கே வந்து வெஜிடபிள் பிரியாணி எல்லாம் பிரிஞ்சி, சப்பாத்தி, இதுக்கு வெஜிடபிள் ஆனியனு, ஒரு வெஜிடபிள் கறி. வரவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மக்களே, நான் உங்களுக்கு இந்த கோயிலை ஃபுல்லாக சுற்றி காமிச்சிருப்பேன். ஆக்சுவலாக வந்து சீரியஸாக சொல்கிறேன், நான் வந்து மேகாலயா இந்த மாதிரி எத்தனையோ இடத்துக்கு நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அப்ராடு, வியட்நாம், தாய்லாண்ட்லாம் போயிருக்கோம். ஆனால் நமக்கு வந்து ஒரு என்னதான் என்ஜாய்மெண்ட் எங்கே போய் கிடைக்கல கிடைச்சாலும் சரி, நமக்கு ஒரு இடத்துல வந்து பீஸ் ஆஃப் மைண்டு, ஒரு நிம்மதின்றது கிடைக்கும் தெரியுமா? அது எப்பவுமே நமக்கு அந்த கோயிலை தாங்க கிடைக்கும் அது. அண்ட் இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா இந்த குபேரர் வந்து இங்கேருந்து திருப்பதியை பார்த்த மாதிரி தான் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த சன்னிதானத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சாமியை காமிச்சிருப்பேன். குபேரரும் சிவபெருமானும் ஒரே இடத்துல இருப்பாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்தது. ஆக்சுவலா எனக்கு பர்சனலாக இங்கே வந்தோடனே எனக்கு ஒரு அந்த வைப்ரேஷன், பாசிட்டிவ் எனர்ஜின்னு வாங்கல, அது எனக்கு கிடச்சிது. நான் ஜஸ்ட் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இது வந்து நம்ம சென்னையிலேருந்து இந்த காஞ்சிபுரத்தில் கரெக்டாக இருக்குது Rajakuberar. இதுக்கு லொக்கேஷன், மேப்ஸ் டீடைல்ஸ்லாம் நான் கீழே கொடுத்துட்றேன், வந்து பாருங்க. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரணும், நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையும் விடைபெறுவது உங்கள் Explore Thamizha. Take care, tata, bye bye.